අදාළ නොවේ.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා අර්චුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමා පොයින්ට් එක.
පොයින්ට් එක මේ ස්ටෑන්ඩින් ඕඩර් එකසිය හතළිස් එක එකසිය හතළිස් එක ඒකේ තියෙනවා සර් මේ the speaker shall be responsible for the management of buildings කියලා. අපි අර පොදු වැසිකිළිය හතරමාරට වහනවා කියලා පොලිසිය කියනවා. ඒගොල්ලෝ මේ කෑලි ගලවන යනවා කියලා හතරමාරට පොදු වැසිකිළිය වහනවා කියලා ඒගොල්ලෝ යන්න දෙන්නේ නැහැ කියලා. ඒ නිසා කරුණා කරලා අර පොදු වැසිකිළිය රෑටත් ඇරලා තියෙන්න ඉබ්බා දාන්න එපා කියලා කියන්න.
ඒක නව
Thank you.
ගරු රවි කරුණානායක මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමනි, ඒකට උත්තරයක් දුන්නා නම් මම වැදගත් ප්‍රශ්නයක් අහලා තියෙන්නේ. කතානායකතුමනි, මගේ පළවෙනි ප්‍රශ්නය වන්නේ බිලියන් බිලියන් එකසිය අනූහයක වත්කමක් තියාගෙන ඒකේ ලාභය ලෙස දෙදහස් විසි හතර වර්ෂ.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டு முக்கியமான விடயம். அதில் ஒன்று வந்து சில ஒரு ஜோக்கான ஒரு விடயம், ரெண்டாவது வந்து மிக முக்கியமான விடயம் எதென்றால் எங்களுடைய நேஷனல் ஹாஸ்பிட்டல் கொழும்பு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ரெண்டாயிரத்து அஞ்சூறு மில்லியன் ரூபா ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, காணாமல் போயிருக்கிறது தொடர்பான விடயம். அதே நேரத்தில் மூன்றாவது இன்னொரு முக்கியமான விடயம், அதை அது என்னென்றால் எங்களுடைய ஆதார வைத்தியசாலை தெல்லிப்பளை தெல்லிப்பளையில் வந்து பொதுமக்களுடைய பணம் சேகரிக்கப்பட்டு சூறையாடப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி நான் வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக CIABOC லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாக கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது இந்த மூன்றாவது விடயம். ஸோ இந்த மூன்று விடயங்களையும் பார்ப்போம். வணக்கம். முதலாவது விடயம் முதலாவது என்னென்றால் ஒரு வீடியோ ஒன்றை போடுகிறேன். அந்த வீடியோவை பார்த்துவிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். இது எங்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவம். இன்றைக்கு காலமே ஒன்பது அரை போல் நான் பாராளுமன்றம் வருகின்ற போது உங்களுக்கு தெரியும், நான் அந்த லைவில் போகின்ற நேரங்கள் எல்லாம் சில நேரம் அந்த போலீஸார் வந்து வாகனத்தை செக் பண்ணுற விடயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். ஸோ இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு வருகின்ற போது பாராளுமன்ற போலீஸார் வந்து எனக்கு ஒரு பெரிய பாரதூரமான முறைப்பாடொன்றை முன்வைத்தார்கள். என்னென்றால் அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதாவது இரவு டியூட்டி செய்கிற போலீஸாருடைய பிரச்சனை. இந்த பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸாருக்கு வந்து தனியாக ஒரு பாத்ரூம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இரவில் நிற்கிற போலீஸாருக்கு, அதாவது இரவில் பாராளுமன்றம் முழுக்க பூட்டுப்பட்டுரும். பூட்டுப்பட்டால் இரவு டியூட்டியில் நிற்கிற பாராளுமன்ற போலீஸாருக்கு வந்து அத்த அத்தியாவசிய சேவைகளை கழிக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை. அவர்கள் போக வேண்டிய டொய்லெட், அது டொய்லெட்டாக இருக்கலாம் அல்லது வாஷ்ரூமாக இருக்கலாம், எதென்றாலும் அதாவது நீங்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள வந்து ரெண்டாக பிரியும். வெலை பக்கத்தால் போகிற பப்ளிக் என்ட்ரன்ஸில் ஒரு பொது வெசக்கிளி, வெசக்கிளி என்றால் உங்களுக்கு வேறு மீனிங்கள் வேறு தமிழில் வெசக்கிளி என்றது டொய்லெட். தமிழோட நீங்கள் சேர்த்து அப்படிலாம் பிள்ளையா யோசிக்கக்கூடாது. வெசக்கிளி என்றது டொய்லெட். ஸோ இந்த பொது டொய்லெட்டில் தான் அவர்கள் இரவு பாவிக்க வேண்டி இருக்கு. அந்த பொது வெசக்கிளி, அதாவது வந்து பொது டொய்லெட்டை பின்னேரம் நாலரைக்கு எட்டரைக்கு திறந்து பின்னேரம் நாலரைக்கு லொக் போட்டு பூட்டுகிறார்கள். பொது விசக்கிளியை வந்து லொக் போட்டு பூட்டுறாங்க. ஸோ அப்படி பூட்டுன்ற சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு கடமையில் நிற்கிற போலீஸாருக்கு வந்து இரவு வாஷ்ரூம் போயிடல, அது போகிறதுக்கு இடம் இல்லை. ஸோ அந்த விடயம் வந்து எனக்கு வந்து சரியாக கவலைப்பட்டு சொன்னால், டாக்டர் இது ஒருக்கா பார்லிமெண்ட்டில் இருக்கிற ஸ்டாஃப் விட்ட கதைக்கு இல்லாத. ஸோ நான் அதை ஸ்டாஃப் விட்ட கதைக்கிறேன்றது பிரியோசனம் இல்லாத வேலை என்னென்றால் அதை அவர்கள் நட அது அவர்களாகவே போட்டெடுத்த முடிவு தானே. ஸோ இதை பப்ளிக் பண்ணணும், அப்போது தான் இவர்களுக்கு திறக்கிறதுக்குரிய ஒரே ஒரு சாத்தியக்கூறு இருக்கும். ஆகவே இதை என்னென்று பாராளுமன்றத்தில் கதைக்கலாம் என்ற இதுக்கு தான் சொல்கிறது. கொஞ்சம் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் புத்தகத்தை ப படிச்சிருக்கணும். கொஞ்ச நாள் இருக்கெல்லாம் பாடமாக போயிடும். அதில் நூற்றி நாற்பத்தோராவது செக்ஷன் சொல்லுது, பாராளுமன்றத்தில் இருக்கிற கட்டிடங்களை நிர்வகிக்கிற கடமை சபாநாயகருக்கு தான் இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி ஒன் செக்ஷனில். ஸோ நான் எங்களுடைய சபாநாயகரை வந்து கேட்டு நான் பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் ஆர்டர் நூற்றி ஒன் நாற்பத்தொன்றின் படி இந்த பாராளுமன்றத்தின் கட்ட கட்டிடங்களை நிர்வகிக்கிறது உங்களுடைய வேலை. ஆனால் இந்த பொது டொய்லெட்டை இரவு நாலரைக்கு நீங்கள் லொக் போட்டு பூட்டுறீங்க. பூட்டினா என்ன நடக்குன்னு சொன்னால் போலீஸாருக்கு இரவு டொய்லெட் பாவிக்கிறதுக்குரிய இடம் ஒன்றுமே இல்லை. அவசரத்துக்கு வந்தால் ஒன்றும் செய்யலாது. ஆகவே அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரின் படி இரவு அந்த அந்த அதாவது அந்த இரவு பூட்டுறதா இல்லையான்ற முடிவெடுக்க வேண்டியது சபாநாயகர். ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, போலீஸார் வந்து டொய்லெட் போகிறதுக்கு இடமில்லாதால இருக்கிறதால தயவு செய்து அந்த இரவு நாலரைக்கு அந்த டொய்லெட்டை பூட்ட வேண்டாம் என்று சொல்லி அரசாங்கம் அரசாங்கம் எல்லாத்தினுடைய செலவுகளை குறைக்கிறதாக கடைசியாக பொது டொய்லெட்டையும் பூட்டுகிறது டொய்லெட்டையும் பூட்டுகிறது என்ற விடயத்தை நான் வந்து இன்றைய பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தேன். அது ஒரு நகைப்புக்குரிய விடயம் என்றாலும் அங்கே இருக்கிற போலீஸ்காரருக்கு ஜோதிச்சு பாருங்க, நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, இரவு எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஸோ அவர்களுக்கு அது நல்ல விடயம். அவர்கள் அதை இன்றைக்கு என்ன கேட்க சொன்னபடியால் அது ஒரு ஜோக்காக தான் கேட்டேன் நான். ஆனால் இது மிக பாரதூரமான விடயம். அந்த ஜோக்கான விஷயத்தோடு இன்னொரு விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு செல்ல ஆரம்பிக்கிறேன் விரும்புகிறேன். எங்க என்னென்றால் எங்களுடைய இந்த முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்களை அந்த இம்யூனோகுளோபின் விடயங்களில் மாட்டுப்பட்டது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இம்யூனோகுளோபின் இஷ்யூஸ் அதில் மாட்டுப்பட்டதும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ அதே மாதிரி இப்போ இப்போ ஒரு மறுபடியும் ஒரு புது பிரச்சனையை அந்த முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கலை ஜெயிலுக்கு போகிறதுக்கு யார் காரணமாக இருந்த அதே டாக்டர், அந்த டாக்டர் சஜித் பிரேமதாசனுடைய கட்சி, அவர் இப்போ அது தன்னுடைய டாக்டர் வேலையிலேருந்து இறங்கி சஜித் பிரேமதாசாவோட எலெக்ஷன் கேட்டிருக்கிறார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு இந்த முறை பாராளுமன்ற சீட் கிடைக்கல. ஸோ என்னென்றால் அதாவது பாராளுமன்றத்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்ன்றதை விளங்கிக் கொள்ளுங்க, சரிதானே? வர கிடைக்கல, சான்ஸ் கிடைக்கல. ஸோ அவர் இப்போது மறுபடியும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலையும் சிஐடியிலையும் ஒரு முறைப்பாடு செஞ்சிருக்கிறார். தேசிய வைத்தியசாலையில், எங்களோட நேஷனல் ஹாஸ்பிட்டல் இருக்குது தானே, தேசிய வைத்தியசாலையில் ரெண்டாயிரத்து அஞ்சூறு மில்லியன் மாபெரும் ஊழல் நடந்திருக்கிறது என்பது தொடர்பாக அவர் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் சிஐடிக்கும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். ஸோ அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றது சிஐடிக்கு செய்யப்பட்ட கம்ப்ளைண்ட்டில் சொல்லப்பட்ட விடயம் என்னென்னா, தேசிய வைத்தியசாலையின் லெபோரட்டரிக்கு பர்ச்சேஸ் பண்ணுகின்ற ரீஏஜென்ட்ஸ். நான் முதல்ல ஒரு வீடியோ ஒன்றை போட்டு நான் பருத்தித்துறை வைத்தியசாலை சம்பந்தமாக அங்கே அந்த T four T S H T three check பண்ணாத காரணமாக நாங்கள் போடேக்கில் நீங்கள் நம்புறீங்க. வடக்கு மாநிலத்திலையும் இதே ஊழல்கள் தான் நடக்குது மில்லியன் கணக்காக. ஆனால் யாருமே இதை செய்கிறீர்கள், வடக்கு மாநிலத்தை மட்டும் செய்ய மாட்டார்கள். ஆனால் தெற்குல உடனடியாகவே இவர்கள் வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த ரியேஜென்ட்ஸ் வந்து ஒரே குறிப்பிட்ட கம்பெனியிலிருந்தே திரும்ப திரும்ப வேண்டியிருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், பிட்கோல் பண்ணுறேன்டா என்னென்னா ப்ரொக்யூமெண்ட்டுக்கு பிட்கோல் பண்ணுற அல்லது ப்ரொக்யூமெண்ட்டா ப்ரொக்யூமெண்ட் பண்ணிக்கல ப்ரொக்யூமெண்ட்ஸுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு பாடம், அது எம்எஸ்சியிலே masters in master in science public M S C in public ப்ரொக்யூமெண்ட்ன்றதே ஒரு டிகிரி உண்டு. நான் அதை படிச்சுட்டு இடையில விட்டுட்டேன் ஓப்பன் யூனிவர்சிட்டியில். அந்த எல்லாம் சாவச்சேரி வந்து எல்லாம் இல்லாமல் போனது தான், சரிதானே? அது இந்த மற்ற அரசியல்வாதிகள் விளங்காது, மற்ற அரசியல்வாதிகள் சம்மந்தமாக கதைக்கவும் நான் இதை விரும்பல, மற்ற ஆட்களுக்கும் அது விளங்காது. அந்த படிப்பை இழக்கிற வேலி படித்தவனுக்கு தான் அது விளங்கும். ஆகவே நான் அதை பற்றி கதைக்க விளம்ப விரும்பல. ஸோ இந்த பப்ளிக் ப்ரொக்யூமெண்ட்டில் வந்து ஒரு மாபெரும் ஊழல் வந்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த நேஷனல் தேசிய வைத்தியசாலையில். இது நான் புதுசாக சொல்கிறேன் இல்லை, டெய்லி மிரரில் வந்த ஒரு இன்ஃபர்மேஷனை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்து அஞ்சூறு மில்லியன், சாதாரணமாக ஒரு முப்பது மில்லியன் முந்நூறு லட்சம் இருந்தால் காணும் எங்களுக்கு ஒரு கொழும்புல ஒரு பெரிய வீடு ஒன்று வேண்டதுக்கு, அல்லது நாற்பது மில்லியன் இருந்தால் காணும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளாட்ஸ் ஒன்று வேண்டதுக்கு, அல்லது அஞ் ஐம்பது மில்லியன் இருந்தால் காணும். இது நான் முப்பது நாற்பது ஐம்பது இல்லை, ரெண்டாயிரத்து அஞ்சூறு மில்லியன் ரெண்டா இருபத்தையாயிரம் லட்சம், ரெண்டாயிரத்து அதாவது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன், ரெண்டாயிரத்து அஞ்சூறு மில்லியன் டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியனுக்கு தேசிய வைத்தியசாலையில் வேண்டின ரீஏஜென்டில் யார் யார் இதில் மாட்ட போயினமெண்டா, இப்போ இருக்கிற D G director general health services Asela Gunawardena, முதல்ல நேஷனல் ஹாஸ்பிட்டலில் டிரெக்டராக இருந்தவர், அவரோட பேர் வந்து குமார் குமார குமாரசிங்க ஓ குமார் அவர் குமாரசிங்க டிப்யூட்டி டிரெக்டர், இப்போ இருக்கிற செக்ரட்டரி, இப்போ இருக்கிற சுகாதார செயலாளர், இவர்கள் எல்லாருக்கும் வந்து இப்போ மாட்ட போயினோம். இதே மறுபடியும் அந்த ஹெகலியல் ரம்புக்வல என்ன மாதிரி ஊழல் செய்தாரோ அதே மறுபடியும் இந்த ஊழல்கள் இங்கே நடந்திருக்கிறது. அதாவது என்ன பிரச்சனை என்று சொன்னால், எக்ஸ்பயர்ட் ஆயின அல்லது எக்ஸ்பயர்ட் ஆக போகின்ற ரீஏஜென்ட்ஸ் எடுத்திருக்கிறார்கள் என்ஹெச்எஸ்எலுக்கு. ஸோ அதால் பொதுமக்களுக்கு நேர மருந்துகள் அடிக்காட்டிலும் அதில் வார டெஸ்ட்டுகள் எல்லாமே பிழை பிழையாக வரும். நான் உங்களுக்கு அது சம்மந்தமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று இருக்கு, நீங்கள் போய் பாருங்க. அந்த பிழையான ரிப்போர்ட் வரைக்கும் அந்த பிழையான ரிப்போர்ட்டை வச்சு தான் டாக்டர்ஸ் ட்ரீட் பண்ண போயிடும். ஆகவே இது ஒரு பாரதூரமான பிரச்சனை, சும்மா சின்ன பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனை தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. CIABOC வந்து கடிதம் மூலம் அந்த சம்பந்தப்பட்ட அவருடைய வைத்தியருக்கு ஏதோ ஒரு பேர் ஒன்று, பேர் மறந்துவிட்டு, சம்பந்தப்பட்ட வைத்தியருக்கு வந்து கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறது, இந்த ஆரம்ப கட்ட விசாரணைகள் ஆரம்பித்திருக்கிறோம் என்று. சியபொக்குக்கு வந்து எக்கச்சக்கமாக இப்போ ஊழல்கள் சம்பந்தமாக முறைப்பாடுகள் போகிறபடியாக ஆரம்ப கட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இன்னொரு விடயம் என்ன சொல்ல, அந்த சில பேர் அனுர அனுராண்டு கத்தி கொண்டிருக்கிறார்கள் தானே, சில பேர் மைந்த மைந்தாண்டு கத்துறார்கள், சில பேர் ரணில் ரணில் என்று கத்துறார்கள். நான் இந்த நான் எல்லாரையுமே துளைக்கோணுமென்று இவர்களுடைய வரப்பிரசாதங்களை அழிக்கணுமென்று ஓட் போட்டது மட்டும் நான். ஆனால் சில செம்புகள் லண்டன்ல இருந்து வேற வேற கத்துது, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த செம்புகளை வந்து மாற்ற இயலாது, காசுக்கு மாறடிக்கிறதுல வாழ்க்கையில மாற்ற இயலாது. இதுக்கு ஒரு கொள்கை ஒன்று இருக்காது, ஒன்றும் இருக்காது. மக்களுக்கு நல்லது செய்யணும் மட்டும் இல்லை, வியூஸ் வேற ஓணுமென்றதுக்காக இந்த லண்டன்ல இருந்து இந்த ஓம்தானி என்ற ஒரு செம்புக்கு நான் இதை சொல்றேன். இந்த CIABOC அல்லது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை கொண்டு வந்ததே ரணில் தான், சரிதானா? ஆனால் மாட்டுப்பட்டதும் ரணிலுடைய அரசாங்கம் தான். யார் யார் ஜென்டில்மேன் மாதிரி சில சில கட்டமைப்புகளை உருவாக்கினமோ அந்த கட்டமைப்புகளே இப்போ அந்த ஷானி அபேசகரோ ஷானி குணசேகரன்றது தான் சிஐடியினுடைய தலைவர், ஒரு காலத்தில் ரணிலுடைய ஆள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற போலீஸ் அமைச்சர் ஆனந்த விஜயபால ரணிலுடைய செல்ல பிள்ளை. இவர்கள் எல்லாம் ஒக்குமை ஆளுவோம் என்றது வேற பிரச்சனை. ஸோ இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த நேஷனல் ஹாஸ்பிட்டலுடைய ஊழல் தோண்ட போது இதை விட எனக்கு தெரிய நேஷனல் ஹாஸ்பிட்டல் கேண்டீன் ஊழல் தோண்டணும். அதை தூண்டினா கோடி கணக்காக வரும். அங்கே நேஷனல் ஹாஸ்பிட்டல் கேண்டியில் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணப்பட்டது, பில்டிங் பிட்கோல் பண்ணினது. அதை விட இந்த ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறை வடக்கு மாகாணத்தின் இன்டர்னல் ஆடிட்டே சொல்லுது, பிட்கோல் பண்ணாமல் வைத்தியர்களுடைய பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய மருத்துவர்களுடைய விடுதி கட்டப்பட்டதுக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு வைத்தியருடைய சகோதர ஒருவருக்கு தான் குடுபட்ட எல்லாம் இன்டர்னல் ஆடிட்டே இருக்கிறது. ஆகவே இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஊழல் பிரச்சனை இல்லை, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, இதெல்லாம் கோடிக்கணக்கான ஊழல் பிரச்சனைகள். ஆனால் இதில் வடக்கு மாகாணத்தில் எதுவுமே நடக்காது. எல்லாமே நடப்பது முழுக்க எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்குல ஊழல்வாதிகளை பிடிப்பார்கள், வடக்கு மாகாணத்தில் பிடிக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு சந்தோஷமான விடயம் ஒன்று எனக்கு எட்டாம் மாதம் இருபத்தேழாம் தேதி ஒப்பமிடப்பட்ட ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்குது. அந்த கடிதத்தில் சியபொக்கில் இருந்து, அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, commission to investigate allegations of bribery and something, right, CIABOC and commissions நினைக்கிறேன், பிரைபரி அண்ட் கொமிஷன்ஸ் நினைக்கிறேன். அதுலேருந்து கடிதம் வந்திருக்கிறது. தெல்லிப்பளை வைத்தியசாலையிலையும் ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி சம்பந்தமாக நான் போட்ட முறைப்பாடுகளுக்கு ஆரம்ப கட்ட இன்குவரிஸ் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கிறேன் என்று கடிதம் வந்து எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த ஊழல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். பேங்க் புத்தகத்தோடு தானே கிருஷாந்தி வைத்தியர் தன்னுடைய ஓட்டில் பொதுமக்கள்கிட்ட காசை சேர்த்து பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு அதை எடுத்து செலவழித்திருக்கிறார். ஆகவே அது பேங்க் புத்தகம் இருக்கின்ற போது எங்களால் சொல்ல இயலாது நாங்கள் களவெடுக்கலை என்று சொல்லி, அது ஒரு மாபெரும் களவு. அது சட்டப்படி ஒரு நாளைக்கு அது மாட்டும். நாங்களும் இந்த அரசியல் இருக்கத்தானே போகிறோம். கள்ளர்களை அனுமதிக்க இயலாது. கள்ளர்களை இந்த நாட்டில் அனுமதிக்கவே இயலாது. பொதுமக்களுடைய பணத்தை ஒரு அரசாங்க ஊழியர் கையெடுத்து கை நீட்டி வேண்டதே சட்டப்படி குற்றம். அதே ஃபினான்ஷியல் ரெகுலேஷன்ஸுகளால் குற்றம். அதை அதை அனுமதித்த ஆர்டிஹெச்எஸ் கேதீஸ்வரன் அது அடுத்த குற்றம். ஆகவே இந்த குற்றவாளிகள் குற்றத்தை நிரூபிக்கிறது கொஞ்சம் காலம் செல்லும். ஆகவே எங்கே நிரூபிச்சனி எங்கே நிரூபிச்சனி என்று கேட்காம அது போட்ட இன்கொயரிஸில் என்ன நடக்கிறதுன்றதை நாங்கள் பார்ப்போம். ஸோ அங்கேருந்து கடிதம் வந்திருக்கிறது, ஆரம்ப கட்ட விசாரணைகள் வந்திருக்கிறது என்ற அடிப்படையில் கடிதங்கள் வந்திருக்கிறது. ஸோ வருகின்ற போது நாங்கள் இப்போ அந்த விடயங்களை பார்ப்போம். ஆனால் ஆதாரம் இல்லாமல் யாருமே கதைக்கிறதில்லை. ஸோ என்னிடம் தாராளமான ஆதாரங்கள் இருக்கிறது, அதை சியபுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன் நான். ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விடயங்கள் இப்போ தெற்கில் இந்த இம்யூனோகுளோபின் ஊழல் ஹெகலிய ரம்புக்குள்ள போன மாதிரி வடக்கில் இருக்கிறார்களும் ஆட்சி மாறிக்கையாவது போவினும் அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். ஆட்சி மாறுகிற போது பார்ப்போம். இப்போ இருக்கிற ஊழலுக்கு எதிரான வந்து அனுர குமாரசா நாயக்கனுடைய அரசாங்கம் ஊழல்வாதிகளை பயங்கர மோசமாக பாதிக்கிற ப பாதுகாக்கிறது என்பதுதான் உண்மை. ஸோ அதை அந்த நேரங்களில் பார்ப்போம். ஸோ இந்த விடயத்தை நீங்கள் ஒரு நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். காலம் வரும்போது பதில் சொல்லுகிறேன். வடக்கு மாகாண தேர்தல் வைக்கட்டும், மாகாண சபைக்குள்ளுக்குள்ளே இந்த வைத்தியசாலைகள் வரட்டும். வருகின்ற போது முழு ஊழல்வாதிகளையும் முழு கள்ளர்களையும் நாங்கள் தோண்டி எடுப்போம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை அப்போது நாங்கள் பார்ப்போம். ஊழல்வாதிகளுக்கு நடவடிக்கை எடுக்கைகளும் இந்த ட்ரேட் யூனியன் மறுபடியும் குழம்பும், ஜிஎம்ஓஏ குழம்பும். ஜிஎம்ஓஏ இப்போ பயப்படும். அர்ச்சுனாவை பிரைம் மினிஸ்டரா சாரி சிஎம் சீஃப் மினிஸ்டரா வந்துட்டானாண்டா என்ன நடக்கும் என்று வருகிற போது பார்ப்போம். இந்த ஊழல்வாதிகளை வருகிற போது நாங்கள் பார்ப்போம். நாங்கள் அதில் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் இருக்கிற வைத்தியர்கள், இந்த ஜிஎம்ஓ என்று சொல்லி மற்ற வைத்தியர்களை விரட்டுற வைத்தியர்கள் எல்லாரையும் பார்ப்போம். நடக்கின்ற போது அந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் டைம் இருக்குது தானே, ஆறுதலாக பார்ப்போம். அது வரைக்கும் இந்த மூன்று விடயங்களையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு டாக்டர் ராமனா அர்ச்சுனா.
අදාළ නොවේ.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා. අර්චුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමා පොයින්ට් එක.
පොයින්ට් එක මේ ස්ටෑන්ඩින් ඕඩර් එකසිය හතළිස් එක එකසිය හතළිස් එක ඒකේ තියෙනවා සර් මේ the speaker shall be responsible for the management of buildings කියලා. අපි අර පොදු වැසිකිළිය හතරමාරට වහනවා කියලා පොලිසිය කියනවා. ඒගොල්ලෝ මේ කෑලි ගලවන යනවා කියලා හතරමාරට පොදු වැසිකිළිය වහනවා කියලා ඒගොල්ලෝ යන්න දෙන්නේ නැහැ කියලා. ඒ නිසා කරුණා කරලා අර පොදු වැසිකිළිය රෑටත් ඇරලා තියෙන්න ඉබ්බා දාන්න එපා කියලා කියන්න.
ඒක නව
Thank you.
ගරු රවි කරුණානායක මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමනි, ඒකට උත්තරයක් දුන්නා නම් මම වැදගත් ප්‍රශ්නයක් අහලා තියෙන්නේ. කතානායකතුමනි, මගේ පළවෙනි ප්‍රශ්නය වන්නේ බිලියන් බිලියන් එකසිය අනූහයක වත්කමක් තියාගෙන ඒකේ ලාභය ලෙස දෙදහස් විසි හතර වර්ෂ.